அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி மேச ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும். சனி பெயர்ச்சி முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறு கோவிலில் கடைபிடிக்கக்கூடிய சனி பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடைபெறுகிறது. இதைத்தான் வாக்கிய பஞ்சாங்கம் மட்டுமே அனைத்து கோவில்களிலும் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ வெளியிடுகிறேன். மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது, அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இருந்தாலும் கூட மேசத்தில் அந்த சனீஸ்வர பகவான் அவர் நீச்சம் அடைகிறார். அதனால் பெரிய பாதிப்புகள் இருக்குமா அல்லது ஏழரை சனி ரணகலமாகிவிடுமா என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் கண்டிப்பாக ஏழரை சனிக்குரிய சில சங்கடங்களும் சில கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். ஒருவேளை ஒரு பகுதியில் நன்மை நடந்தாலும் கூட அது நீச்சமாக இருப்பதால், பலம் இழந்து இருப்பதால் ஒரு பக்கம் நன்மையும் ஒரு பக்கம் தீமையும் நடைபெறும். குறிப்பாக ஏழரை ஆண்டுகள் நடைபெறுவதால் மிகுந்த கவனம் தேவை. தற்போது விரய சனியாக வருவதால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த 2.5 ஆண்டுகள் குடும்பத்திற்காக செலவு செய்தல் அல்லது வீண் நஷ்டம், வீண் பண கஷ்டம், அவமானம், குடுப்பல் வாங்கலில் பிரச்சனை, ஏதாவது ஒரு தொழில் செய்யும்போது எதிர்பாராத நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செய்யும் தொழிலில் நஷ்டம் ஏற்படுவதற்கும் லாபம் வராமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் அமைதியின்மை, சில சங்கடங்கள், மன கஷ்டங்கள் அல்லது குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. பிபி, சுகரு, இப்படி ஏதாவது ஒரு வியாதி உங்களை எட்டி பார்க்கும். அதே நேரங்கள் சில சங்கடங்களும் அவமானங்களும் கெட்ட பேர் உருவாவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சரி, இது மட்டும்தான் பலனா, நல்லது ஒன்றுமே கிடையாதா என்றால் இருக்கிறது. என்னத்தான் அவர் விரய சனியாக வந்தாலும் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் சனி பகவான் அங்கே நீச்சமடைகிறார். நீச்சமடைவதால் பெரிதாக உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. எவ்வளோதான் அவர் சங்கடங்களும் பிரச்சனைகளும் உருவாக்கினாலும் கூட அதை சரி செய்து கொள்ளும் சக்தி உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும். சரராசியில் பிறந்ததால் அவ்வளோ எளிதில் நீங்கள் மனதையும் உங்கள் தொழிலையும் முடக்கி போட்டுவிட முடியாது. மிகுந்த கவனம் என்னவென்றால் அது செவ்வாயின் வீடு என்பதால் காவல் நிலையம், பஞ்சாயத்துகள், நிலம் சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, அங்காளி பங்காளி பிரச்சனை, வாய்க்கால் தகராறு, வண்டி வாகனங்களில் தகராறு, பழைய வண்டி வாங்குவதில் கவனம் தேவை, சிட்ஃபண்ட்ஸு, இந்த மாதிரி சிறிய சிறிய விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதியாக இருப்பது நல்லது. பெண்களாக இருந்தால் மௌனமே சிறந்த ஒரு பரிகாரமாகும். படிக்கும் குழந்தைகளாக இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. படிப்பின் மீது கவனம் வேண்டும். எண்ணங்கள் சிதறடிக்காமல் இருக்க வேண்டும். ஒரு முறை பேர் கெட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் எந்த வழியில் பிரச்சனை வரும், எப்படி வரும் என்றும் யாராலும் யோசிக்க முடியாது. ஏனென்றால் உங்களது கர்மா. இது பொதுவான ஜாதக பலனை தவிர உங்களுக்கென்று தனியாக நாங்கள் எதுவும் உருவாக்கவில்லை. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி ஜாதகம் இருக்கிறது. அந்த ஜாதகத்தில் நல்ல தசா புத்திகள் நடந்தால் இந்த பலன்கள் மாறுபடும். இருந்தாலும் கூட 100% என்றாலும் கூட ஒரு 50% 80% கண்டிப்பாக இது உங்களை பாதிப்படையவே செய்யும். சரி, இதற்கு என்ன வழி, எப்படி தப்பிக்கலாம், <clears throat> இதற்கு என்னதான் வழி என்றால், நீங்கள் இந்த 2.5 ஆண்டுகள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வணங்கி வாருங்கள். திருக்கொள்ளிக்காடு சென்று சனீஸ்வர பகவானை வணங்குங்கள். குச்சனூரில் உள்ள சனீஸ்வரனை வணங்குங்கள். இப்படி ஏதாவது ஒரு சனீஸ்வரனை போய் சென்று வணங்குங்கள். அதே நேரத்தில் உங்களை காப்பாற்றும் சக்தியினால் முருகப்பெருமானை கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்கள், உங்களை காப்பாற்றுவார். அதே போல் <clears throat> உங்கள் வாழ்க்கையில் ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நலம் உண்டாகும், வளம் உண்டாகும். காக்கைக்கு உணவளிங்கள். அதே போல் <clears throat> உடல் கஷ்டப்படுபவர்கள், அதாவது உடல் ஊனமுற்றோருக்கு ஏதாவது தானம் செய்யுங்கள். இதெல்லாம் செய்யும்போது உங்களது பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக 7.5 ஆண்டுகள் நீங்கள் உஷாராகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த 2.5 ஆண்டுகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.